வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANDha PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 13இல் உற்பத்தி காண்டம் 3 மேருப்படலம் திருவிருத்தம் 1 முதல் 36 உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் மேருப்படலம். பன்னரும் சிறப்பின் மிக்க பனிவரை அரசன் தன்பால் கன்னியம் புதல்வியாகி கௌரி நோற்றிருந்த காலை துன்னிய உணர் சூழச் சூரபன்மாவாம் வெய்யோன் இந்நிலவரைப்பின் அண்டத்து இறைவனே ஆகியுற்றான். மற்றது போழ்தில் தொல்லை மறைப்பொருள் வடத்தின் பாங்கர் பெற்றிடும் சனகனாதி முனிவரர் பின்னும் பன்னாள் அற்றமில் தவம் செய்து எந்தை அருளினால் கையிலை நண்ணி முற்று உணர் நந்தி போற்றும் முதல் நிலை வாயில் புக்கார். நோன்மையின் முனிவரானோர் நுவலரும் காட்சி நந்தி கான்முறை வணங்கி நிற்பானை அவன் கருணை தன்னால் வான்மலி கடவுள் கோயில் மந்திரம் கொண்டு செல்ல நான்முகன் முதலோர்க்கு எய்தா ஞான நாயகனைக் கண்டார். மொழியது தவறல் செல்ல முற்று உடல் பொடிப்புக் கொள்ள விழிப்புனல் பெருகத் தீ சேர்மெழுகு என உள்ளம் விள்ள அழகிய மறைக்கும் எட்டா ஆதி நாயகனை நோக்கித் தொழுதனர் ஓகை பூத்துத் துள்ளினர் துளக்கமுற்றார். மன்னவர் அமரர் யாரை வணங்கினும் அவைகளெல்லாம் நண்ணிய பரமந்தாளினால் பெரும் தவத்தினோரும் தன்னழி நெறியில் பல்கால் தாழ்ந்தனர் எழுந்து நின்று பண்ணிசை மறைகள் தம்மால் துதித்து இவை பகர்தல் உற்றார். இருள் பெரும் கடலுள் யாமத்து எரி மறுத்திடைப்பட்டாங்கு பொருள் பெரும் கடலாம் வேதம் புடைதொறும் அலைப்பையின்னாள் அருள் பெரும் கடலே எய்த்தேம் அமைந்திலது உணர்வியாங்கண் மருள் பெருகும் கடலின் நீங்கும் வண்ணம் ஒன்று அருடி என்றார். நவையரு தவங்களாற்றி நல்லருள் படைத்த தொல்லோர் இவை புகன்றிடலும் அன்பர்க்கு எளிவரும் கருணை வள்ளல் அவர் முகம் தெரிந்து நுங்கள் அறிவு அமைந்து அடங்குமாறு தவலரும் சிறப்பின் நன்னூல் சாற்றுதும் இருத்திர் என்றான். என்று இவை அருள எந்த இணை அடிதனாது முன்னர் நன்று உணர் காட்சி கொள்ளும் நால்வரும் இருந்தார். அங்கண் சென்றிடும் நந்திப் புத்தேள் சிறப்புடை வதனம் நோக்கி கொன்றையம் தொடையல் வேய்ந்த குழகன் ஒன்று இயம்புகின்றான். பூங்கணைக் கிழவன் அன்றிப் புங்கவர் யார் போந்தாலும் ஈங்கு உறத் தகுதி அல்லை ஈது உனக்கு அடைத்ததென்ன ஆங்கது புரிவனென்னாமலனை இறைஞ்சி அங்கண் நீங்கி அக்கணத்தின் நந்தி நெறி முதல் போற்றல் செய்தான்.
நந்தி முன்கடையைப் போற்ற ஞான நாயகனாமாண்ணல் முந்து உரை சனகநாதி முனிவரர் தொழுது கேட்ப அந்தமில்லாகமத்தின் அரும்பதம் மூன்றும் கூற புந்தி அது ஒடுங்கும் ஞான போதகம் போதி என்றார். என்னலும் நகைத்து யாது எதிர்மொழி புரிந்தான் அல்லன் பன்னுவது அன்றால் மற்ற இப்பரிசினால் இருத்தல் கண்டீர் அந்நெறியாகும் என்றே அனையவர்க்கு உணர்த்துமாற்றால் உன்னரும் பரத்தின் மேலோன் ஒரு செயல் புரிதல் உற்றான். இருவரும் உணரா அண்ணல் ஏன வெள் எயிரியாமை சிறநிறை அனந்த கோடி திளைத்திடும் உரத்தில் சீர்கொள் கரதலம் ஒன்று சேர்த்தி மோன முத்திரையைக் காட்டி ஒரு கணம் செயல் ஒன்றும் இன்றியோகு செய்வாரில் உற்றான். இணையது ஓர் தன்மை காட்டி எம்பிரான் உணர்த்தக் கண்டு சனகனே முதலா உள்ளோர் தவலரும் ஞானபோதம் பனுவலின் அளவு அன்று என்னும் பான்மையைத் தெரிந்து முக்கட் புனிதனது அருளால் தத்தம் புந்தியில் ஒடுக்கம் பெற்றார். தத்தம் உள் ஒடுங்கல் பெற்ற தாபத கணத்தர் யாரும் முத்தொழில் புரியும் மூவா முதல்வனாம் முக்கண் மூர்த்தி மெய்த்தவ வடிவமுன்னி மேவினர் சூழ்ச்சி மேலோன் சித்திரம் புணர்த்த பாவை செயலறை இருக்குமா போல். தற்பரன் இணையவாற்றால் தாபதர் உணரும் தன்மை அற்புத ஞான போதம் அளித்திடும் கணமது ஒன்றின் முற்படு கமலப்புத்தேள் முதலிய அமரர்க்கெல்லாம் பற்பல உகங்கள் சென்ற பிறர்க்கு இனிப்பகர்வது என்னோ. இத்திரை ஞான போதம் என்று தொல்முனிவர்க்கு எந்தை கைத்தலம் கொண்டு காட்டும் கணத்தினில் அமரர்க்கெல்லாம் மெத்து பல்லுகங்கள் சென்ற விழுமிய காஞ்சி தன்னில் அத்தன்மை குழைத்த நங்கை அவன் விழி புதைத்த நாள் போல். காரண முதல்வன் மோனக் காட்சியால் அமரரெல்லாம் சூர் அற மகளிர் தங்கள் துணை முலைப் போகம் இன்றி ஆரிடர் நிலைமை தன்னை அடைந்த நரளக்கர் சூழ்ந்த பாரிடை உயிரும் காமப்பற்று விட்டு இருந்த அன்றே. ஆரணன் தனது மைந்தர்க்கு அரும் பெறல் ஞான போதம் ஓர் இறை காட்டும் முன்னர் உலகு எல்லாம் ஒரு பாடு ஒன்றி ஈர் உடல் முயங்கும் ஆர்வமின்றியே இருந்த யார்க்கும் காரணன் சிவனே என் கை கழறவும் வேண்டல் பாற்றோ. பிணை விழைச் சூழ்தம் துய்ப்பப் பெருமறை விதிவழாமல் அணை விழச் சடங்கில் கொண்ட அறிவையர் ஓடு தேவர் இணை விழச் சியற்கை கூடாது இறங்கினர் கவர்ச்சி எய்தி புனை விழச் சலதி ஆழ்ந்து புலம்பு கொள் மாக்களே போல். வன்முலை அணங்கின் ஓரும் வானவர் யாரும் காமத்தன்மையும் புணர்ப்பும் இன்றித் தளர்ந்தனர் வறிஞர் தம்பால் இன்மை கொண்டோர்கள் செல்ல ஈவது கூடாயல்ல புன்மையொடு இருவர் தாமும் புலம்பு உரு தன்மையே போல். பொற்புருக்குறையின்று உற்றும் புவனமேல் மகளிர் மைந்தர் அற்பொடு கலந்து காமத்து அரும் பயன் கோடல் ஏற்றார். தற்பரவடுக நாணைத் தன்மையால் அலகை ஈட்டம் நல்புனல் நீழல் பெற்று நணுகாரும் தன்மை போல். மாடக விழாலை அன்ன பணிமொழி மகளிர் மைந்தர் கூடினர் இருந்து இன்பம் கொண்டிலர் சிறார் குழாமும் ஆடவர் குழாமும் வாழ்கண் அறிவையர் குழாமும் ஏனை பேடியர் குழாமும் வெவ்வேறு உற்றிடும் பெற்றியே போல். இருந்திட விரிஞ்சன் மாயோன் இருவரும் ஈசன் தன்பால் பொருந்திடும் உணர்ச்சி கொண்டு முத்தியில் புக்க சேயும் திருந்து சீர் வசிட்டன் சொல்லால் சிலை எனப் பன்னாள் நின்ற அருந்ததி மாதும் போன்றாராடவர் மகளிர் எல்லாம். ஏமறுபுவனம் மூன்றும் இனிது அருள் கமலக் கண்ணர் பூமடமாதர் தம்பால் புணர்கிலர் பொருவில் வேளும் காமரு மகளிர் கூட்டம் கருதலன் இவர் போல் சிந்தை ஆமையின் ஒடுங்கல் பெற்றார் ஆசை உள்ளோர்களெல்லாம். மண்ணகத்து உயிர்கள் முற்றும் மாதிரத்து உயிர்கள் முற்றும் விண்ணகத்து உயிர்கள் முற்றும் வேற்றகத்து உயிர்கள் முற்றும் பெண்ணகத்து ஆண்மை கூடும் சிறு நலம் பிழைத்த ஞானக் கண்ணகத்து இறைவர் கண்டு கடை நின்ற காட்சியார்போல். அகமார் சடிலத்து அண்ணல் நால் பெரும் தவறும் உய்ய யோகுசேர் நிலைமை காட்டும் ஒரு கணத்து உயிரின் பொம்மல் வாகை வேடானும் நிற்க மையலும் புணர்ப்புமற்ற ஆகையால் அகிலம் எல்லாம் அவன் என் கை தெரிந்தது அன்றே. சிலையொடு பகழிவாடத் திருமதிக் குடைச்சீர்குன்ற வலி தளர்வு எய்தத் தென்றல் மறிகடல் சுரவு தூங்க அலைபுரியானை நீங்கி ஆடல் மாமதனும் மாதின் கலவியது ஒழிந்தான் என்னில் பிறர் செயல் கழறல் பாற்றோ. சாலிகள் வளரும் எல்லை தடம்புனல் வறுமைத்து ஆக வால் இது குரல் வாங்காது வருத்தொடு மாய்வதே போல் மேலவன் அருளால் போகம் வெறுத்தலில் கருமல் குன்றி ஞாலம் மன்னுயிர்கள் முற்றும் நாள்தொறும் குறைந்த அன்றே. முள்ளரை முளரிப் புத்தேள் முதல் புரி துணையே அன்றி தள்ளுறும் உயிர்கள் பின்னும் தலைத்தலை அல்காதுற்ற தெள்ளிதின் உலகம் ஈன்ற தேவி இன்றாகி ஈசன் வெள்ளியம் கைலை தன்னில் மேவிய மேலை நாள் போல். இம்முறை நிகழநாதன் ஈர் இரு தவத்தினோர்க்கும் மெய்மை கொள் உணர்ச்சி காட்டி வீற்று இருந்து அருளும் எல்லை தெம்முயல் சூரன் தீங்கு செய்தலான் மகவான் வானோர் தம்மொடும் துறக்கம் விட்டுச் சசியொடும் தரணி புக்கான்.
மேகம் ஊர் கடவுள் வெள்ளி வெற்பினில் ஏகி முக்கண் ஏக நாயகனைக் காணும் எல்லை இன்றாக மீண்டு சோகமோடு அம்பொன்மேரு துன்னியே சூரன் மைந்தன் மாக நாடு அழித்துச் சேயை சிறை செய்த வண்ணம் சேர்ந்தான். தமனிய மேருவெற்பில் தன்னுளம் ஒருப்பாடைத நிமலனை உன்னிப்பல் நாள் நெடும் தவம் உழத்தல் ஓடும் இமில் விடை மிசை கொண்டு அம்கண் எம்பிரான் ஏகக்கணூ அமரர்கோன் வணங்கிப் போற்ற அனையவன் அருளிச் செய்வான். நொந்தனை அளப்புயில் கால நோற்றனை ஆற்றல் தீர்ந்தாய் இந்திரனினக்கு வேண்டிற்று என்னை அது இயம்புக என்னா அந்தமில் அறிவின் மேலோன் அருகிலன் போலக் கேட்ப வந்தனை புரிந்து போற்றி மகபதி புகழல் உற்றான். பன்னரும் பழிசேர் சூரன் பருவரல் படுத்திப் பின்னர் என் ஒரு புதல்வன் தன்னை இமையவர் பலரை வாட்டி தன்னிகர்ச் சிறையிட்டு எம் தூர் தழல் குழி தவறு செய்தான். அன்னவன் தன்னை அட்டே அழித்தி ஆல் எம்மை என்ன மேம்மை அது அகன்ற தக்கன் வேள்வியினிருந்த பாவம் நும்மிடை இருந்தது அற்றால் நோத்தகவு உழந்தீர்மேல் நம்மிடை ஒரு செய் வந்து நணுகிவெம் சூரைக் காதி இம் என உமை காப்பன் எனப் புகன்று இறைவன் போனான். மறைந்தனன் இறைவன் ஏக மகபதி இரக்கம் எய்தி குறைந்தனன் உணர்வு துன்பம் கூர்ந்தனன் குமரரம் கண் பிறந்து உமை காப்பன் என்றே பிரானருள் புரிந்த பெற்றி சிறந்த தன் மனதில் உன்னித் தேறினன் உவகை செய்தான்.
மீண்டும் பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.